ஸோ எல்லாருக்குமே தெரியும், இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்காக நிறைய பேர் திரும்ப எப்போ மேம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ கண்ட்ரி கவ் கீ, நாட்டு மாட்டு பாலோட நெய். ஆக்சுவலி இது என்னன்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்க்குற நெய் எல்லாமே நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற கீயோட ஸ்மெல்லே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஐ மீன் அதோட அரோமாவே நல்லா இருக்குது, ப்ளஸ் டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. பட் நம்ம கடையில் வாங்குற எதுவுமே நம்மளுக்கு அந்த ஒரு அரோமா வரதில்லைன்னு சொல்லிட்டு. Because அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வெண்ணெய் எடுத்து அப்புறம் அதை நம்ம தயிர், ஐ மீன் கடைஞ்சி ஒன்று பண்ணுவோம், லைக் அந்த உருக்கி பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம தயிர் மாதிரி மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெண்ணெய் எடுத்து பண்ணுவோம். ஸோ அதனால தான் அதோட எதுவுமே மாறாமல் உங்களுக்கு ஒரு பக்கா நெய்யாக கிடைக்கும். பட் இப்போ நம்ம ஒரு இண்டஸ்ட்ரின்னு போகிறப்ப எல்லாருமே பண்ணுறது என்னன்னா, மில்க்லேருந்து ஃபஸ்ட்டு க்ரீமை செப்பரேட் பண்ணி அதுலேருந்து தான் உங்களுக்கு கீ பண்ணுறாங்க. க்ரீம்லேருந்து எடுத்து பண்ணுறது கீ கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு தயிர் மாதிரி துவைய வச்சு அதுலேருந்து எடுத்து பண்ணுறது தான் உண்மையான கீயோட ப்ராசஸ். ஓகே, ஸோ இன்னொன்று, நம்மளோட கீயோட அரோமா 100க்கு 100% சூப்பராக இருக்கும் அண்ட் டேஸ்ட் சான்ஸ்லெஸ். ஸோ நீங்கள் எனக்காக சாம்பிள் நம்ம 250 ml தான் வச்சுருக்கோம். ஸோ 250 ml தான் நம்ம கீ வச்சுருக்கோம். இதுவுமே நீங்கள் வாங்கிக்கலாம். 250 ml வந்து உங்களுக்கு 599, 599 ரூபாய் வரும். இது இப்போ நீங்கள் அரை லிட்டர் வாங்குனீங்கன்னா 1099 ரூபாய், 1100 ரூபாய் வரும். 100 ருபீஸ் உங்களுக்கு கம்மியாகும். ஸோ that நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்னது வாங்கி நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஷியோராக 5 லிட்டர் 6 லிட்டர்ன்ற வாங்குற அளவுக்கு எங்களோட குவாலிட்டி உங்களுக்கு பிடிக்கும். இன்னொன்று, ஏன் மேம் உங்களுக்கு மற்ற கீயை விட உங்களது இவ்வளோ ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஸோ இந்த 1 லிட்டர் கீக்கு 30 லிட்டர் பால் ஆகுது. ஓகேங்களா? ஐ மீன் இந்த மாதிரி ப்ராசஸில் பிலோனா ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கல்ச்சர்டு அந்த கர்ட்லேருந்து எடுத்துகிட்டு பண்ணுற கீக்கு வந்து 30 லிட்டர்ஸ்க்கு ஒரே ஒரு லிட்டர் நெய் தான் கிடைக்கும். ஸோ அப்படி பண்ணுறப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இதோட ப்ராசஸ் எப்படி இருக்கும், அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் எல்லாமேன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே ஈவன் குழந்தைக்கு கூட ஸ்டார்டிங்கில் கொடுக்கறதுக்கு யோசிக்காமல் சொல்கிற ஒரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நெய் தான். ஸோ எல்லா டாக்டர்ஸுமே ஒரு 5 மாசத்துல 6 மாசத்துல கீ கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கீ நல்லா குவாலிட்டியாக கொடுங்க. ஸோ எதோ கொடுக்குறோம், ஒரு வனஸ்பதி இல்லை தேவையில்லாத கலப்படம் அப்படி இப்படின்லாம் கொடுக்காம, அண்ட் இன்னொன்று பால்ல இருந்து அப்படியே க்ரீம் எடுத்து அந்த கீ பண்ணுற ப்ராசஸ்க்கெலாம் போகாமல் இதை யோசிக்காமல் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நீங்கள் DPS trust பண்ணுறதுக்கு என்றைக்குமே நான் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன். என் பையனுக்கு முதற்கொண்டு நான் இந்த கீ தான் கொடுக்குறேன். அவன் அவ்வளோ விரும்பி சாப்பிட்றான். இப்போ அவனுக்கு 5 மந்த் தான், பட் நான் இப்போவே கொடுக்குறேன். அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிட்றான். ஓகே, ஸோ இது நம்ம கிட்ட வந்து 250 ml இருக்குது, 500 ml இருக்குது, அண்ட் then 1 லிட்டரும் இருக்குது, 750 ml இருக்குது. ஸோ 4 இதில் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் குவான்டிட்டி ஏற்ற ஏற்ற உங்களுக்கு ப்ரைஸ் ஓரளவுக்கு நான் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பேன். ஸோ யாருக்கு வேணுமோ உடனே booking பண்ணிக்கோங்க. As of now we have 4 litres, 4 litre, 4 litre ரெடியாக இருக்குது. இப்போ புக் பண்ணுறவங்களுக்கு 4 லிட்டர் இமீடியட் டிஸ்பேச். ஸோ 4 லிட்டருக்கு மேலே புக் பண்ணுறவங்களுக்கு it will take 2 more weeks, 2 வாரம் கூட ஆகலாம். ஸோ யாருக்கு வேணுமோ உடனே booking பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 லிமிட்டட் ஸ்டாக் தான். நான் வேணும்னா ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதோட அரோமா மட்டும் எப்படி, அரோமா உங்களுக்கு தெரிய போகிறதில்ல.
அதோட இது மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு இது. அந்த இது தெரியுதா? அந்த அந்த மணல் மணலாக இருக்கிறது தெரியுதா? தெரியுதா? எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இது இல்லாமல் இன்னொன்று நான் இதே பண்ணி வச்சுருக்கேன் அதுக்கு முன்னாடி. இது இப்போ தான் ஊற்றுனது. இது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. இதில் ஒரு 1% கலப்படம் இருந்தால் கூட நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் கீனா இதுதான். அவ்வளோ அம்சமாக இருக்கும். ஜஸ்ட் ஃபார் 599. இது வந்து உங்களுக்கு சாம்பிள் 250 ml. But இதுவே வாங்கி நீங்கள் மற்ற இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, இது நீங்கள் வெளியில் நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் யூஸ் பண்ணுறதுக்கு இதில் ஒரே ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு அரோமா இருக்கும். ஸ்வீட்ஸ் ஆகட்டும், இல்லை டயட்டில் இருக்கிறீங்களா, எல்லாருமே இது பர்டிகுலராக இது யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஆஸ் ஆஃப் now 4 litres available இருக்குது. ரிமைனிங் புக் பண்ணுறவங்களுக்கு ப்ரீ புக் தான். ஸ்மால் ஸ்மால் பேச்சஸில் தான் பண்ணிட்டு இருக்கோம். That's all for now. Thank you, bye.